Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் தமிழ் வந்து டக்குன்னு எந்திரிச்சு, அம்மா வாமா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன அப்பாவும் பொண்ணும் சேர்ந்துக்கிட்டு என்னை வந்து ஏமாற்ற பார்க்குறீங்களா, அதெல்லாம் முடியாது, நான் ஏற்கனவே அந்த வீட்டில் வந்து நான் இங்கே தூங்க போகிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இப்போ திடீர்னு போய் வந்து அவங்க வீட்டில் போய் படுத்துக்கலான்னா அவங்க வந்து என்னாச்சு ஏதுன்னு கேட்பாங்கல்ல, நம்ம ரெண்டு பேருக்கும் சண்டைன்னெலாம் பதில் சொல்ல முடியாது மறுபடியும், அதனால் நான் இங்கே தான் தூங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து பாரதி வந்து தமிழ் பக்கத்தில் வந்து படுத்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ தான் தமிழ் நைஸாக வந்து ரெண்டு பேரையும் ஆதியும் சரி பாரதி ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்காக வந்து அப்படியே ரெண்டு பேர் கையையும் வந்து ஒன்றா பிடிச்சிக்கிட்டு அப்படியே கண்ணை மூடிக்கிட்டு தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதை பார்த்தோன்னா பாரதி கண்ணுலேயே வந்து கேட்குறாங்க, என்ன ஆதி அப்படின்னோடனே, ஒன்றும் இல்லை நீங்கள் தூங்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரெண்டு பேரும் தூங்கிடுறாங்க. ஒரு கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் கழித்து வந்து ஃபஸ்ட்டு பாரதி எந்திரிச்சு ஆதியை பார்க்குறாங்க. அதே மாதிரி பாரதியை வந்து ஆதியும் பார்க்குறாங்க. என்ன நீங்கள் ரெண்டு பேரும் இன்னும் தூங்கலையா அப்படின்னோடனே, எப்படி தூங்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் ஏன் வந்து என்னை வந்து மன்னிக்க மாட்டேங்கிறீங்க ஆதி, எனக்கு வந்து என் மேலே உங்களுக்கு இன்னமும் நம்பிக்கையே வரலையா அப்படின்னு கேட்டோன்னே, ச்சே என் பாரதி மேலே எனக்கு சந்தேகம் இருக்குமா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னோடனே, அப்புறம் ஏன் என்னை ஏற்றுக்கிட்டு சந்தோஷமாக வாழ வேண்டியதானே அப்படின்னு கேட்குறாங்க பாரதி. இல்லை உங்களை ஏற்றுக்கிறதுக்கு உண்டான வந்து சரியான சந்தர்ப்பம் வந்து அமையலை அப்படின்னு சொன்னோன்னே, என் மேலே மறுபடியும் நான் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடுவேன்னு நினைக்கிறீங்களா, அப்போ என்னை ஏற்றுக்கிறதுல வந்து உங்களுக்கு என்ன தயக்கம் இருக்குது அப்படின்னோடனே, தமிழோட அம்மாவாக உங்களை ஏற்றுக்கிறதுல எனக்கு எந்த தயக்கமும் இல்லை, தாராளமாக வந்து ஏற்றுப்பேன். ஆனால் பாரதி எனக்கு வந்து என்னோடய காதலி வந்து பாரதியை பழையபடி அன்போடு வந்து எனக்கு உங்ககிட்ட வந்து அந்த அன்பு வந்து இல்லை, அது வரும் எப்போ வருது எனக்கு மனசுலன்னு தோணுதோ அப்போ நம்ம சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொன்னோன்னே, எனக்கு புரியுது ஆதி, எனக்குமே வந்து அந்த நான் வந்து குழப்பத்திலேயே இருந்தேன், இப்போ தான் நான் வந்து தெளிவாயிட்டேன், இன்னொரு தடவை உங்களை விட்டு பிரிஞ்சு போகிறதுக்கான எந்த சந்தர்ப்பமும் நான் வந்து விட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி நிம்மதியாக தூங்குங்க, எல்லாம் காலையில் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதி வந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிருது. விடிஞ்சோடனே வந்து பக்கத்தில் ஆண்டாள் வந்து பார்க்குறாங்க. தேடி தேடி அங்கே பார்த்தா அழகரை வந்து காணோம். உடனே கிளம்பி வந்து, ஆமாம் இந்த அழகர் எங்கே போயிட்டான் காலையிலேயே காணுமே அப்படின்னோடனே பாட்டி வந்து சத்தம் போட ஆரம்பிச்சிடுறாங்க. ஆமாம் என் பேரனை பற்றி பேசுகிறதுக்கு உனக்கு என்ன வந்து உரிமை இருக்குது அப்படின்னோடனே, ஏன் இப்படி காலையிலே பேசுகிற அப்படின்னோடனே, சும்மா நிறுத்துறியா நீ, ஆமாம் ஒரு ஐநூறுரூவா காசுக்காக வந்து நீ அந்த பேச்சு பேசுனியே, அவன் வந்து எவ்வளோ அன்பு பாசத்துக்காக வந்து சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டான் தெரியுமா, அவங்க அப்பா அம்மா கூட வந்து அவனுக்கு அவ்வளோ அன்பு பாசத்தை கொடுக்கல, ஆனால் நம்ம குடும்பம் கொடுத்துருக்குன்னு உன் மேலே அவ்வளோக்கு அளவுக்கு மீறி வந்து அன்பு வச்சுருக்கான், அவனை போய் நீ வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்படுத்துறியே, அவன் வந்து சம்பளம் எவ்வளோ அவனுக்கு அப்படின்னோடனே எட்நூறுரூபா.
அது போக சாப்பாடுக்கு நூறுரூவா கொடுப்பாங்க அப்படின்னோடனே, சரி தொள்ளாயிரரூபான்னு தெரியுதுல்ல, அவன் தானே உனக்கு வந்து தங்கத்தில் வந்து தாலி கோத்து போட்டான், அதுக்கு அட்வான்ஸ் வாங்கி தானே செஞ்சான், தெரியும்ல உனக்கு? ஆ தெரியும். அதுக்கப்புறம் உனக்கு தீபாவளிக்கு புடவெல்லாம் வாங்கி கொடுத்தானா அப்படின்னோடனே ஆமாம் அப்படின்னு சொன்னோன்னே, சரி உனக்கு உடம்பு சரியில்லைன்னொன்னே வந்து அழைச்சிட்டு போய் வந்து எல்லா செலவும் பண்ணானா? பண்ணான். நாலஞ்சு நாளாக அவனை வந்து வேலைக்கு போக விடாமல் வந்து நீ வீட்டில் வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்கியா அப்படின்னு. ஆமாம். அப்புறம் அவன் கையில் எப்படி காசு இருக்கும்? கொஞ்சமாவது வந்து மற்றவங்களுக்கு வேணால் வந்து புரியாமல் இருக்கலாம், ஆனால் என் பேரனுக்காக நான் மொத்த சொத்தையும் எழுதி கொடுத்தப்போ கூட அவன் எதுவும் வேணாம், உன்னோட அன்பு மட்டும் போகிறோன்னு சொன்னேன். சொக்க தங்கண்டி அவன், அவனை நீ கஷ்டப்படுத்துகிற பற்றியா? அதெல்லாம் வந்து இப்படி ஒரு ஒருத்த கிடைப்பானா உனக்கு புருஷனாக கிடச்சிருக்கிறதுக்கு நீ இப்போ எந்த ஜென்மத்தில் செஞ்ச புண்ணியமோ, அதை விட்டுட்டு நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொன்னோடனே, ஆமாம் நான் தப்பு பண்ணிட்டேன் தான், வரட்டும், இப்போ எங்கே இருக்கான் அப்படின்னா, வேறு எங்கே இருப்பாப்புல, வேலைக்கு தான் போயிருப்பாப்புல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தர்மலிங்கத்தை வந்து யார் பேச்சையும் கேட்குறாம உன் புருஷனை வந்து நீ தான் நல்லபடியாக பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பாட்டி வந்து போயிடுறாங்க. ஆண்டாள் அழுதுகிட்டே வந்து போ வீட்டுக்கு ரூமில் போய் வந்து உட்காந்துடுறாங்க. இந்த பக்கம் ஆதி பாரதி வந்து கரெக்டாக வந்து பேசுகிறாங்க. ஆதி இப்போ வந்து காலையில் சொல்கிறேன்னு சொன்னீங்களே, இப்போ உங்களுக்கு என்ன தான் பிரச்சனை நான் இந்த வீட்டிலேயே தங்குறதுக்கு அப்படின்னு சொன்னோன்னே, ஏன் நான் இங்கெல்லாம் தங்கக்கூடாதா அப்படின்னோடனே, அதெல்லாம் தங்கக்கூடாது, நீங்கள் அங்கேயே போயிருங்க அப்படின்னு சொன்னேன். சும்மா சும்மா என்னை வந்துட்டு போகிறதுக்கு இல்லை, என்னாலாம் முடியல அப்படின்னு. இப்போ எதுக்கு இங்கே வந்தீங்க அண்ணா ஆதி வந்து கேட்டோன்னே, அவங்க வீட்டில் வந்து பம்பு ரிப்பேர் ஆகி போச்சு, அதனால் குளிக்கிறதுக்காக இங்கே வந்திருக்கோம் நானும் தமிழும் அப்படின்னோடனே, இதை பார்த்தா நம்புற மாதிரியே இல்லையே அப்படின்னு சொன்னோன்னே, நான் வேணா போய் வந்து அவங்க வீட்டில் பம்பு ஒர்க் ஆகுதா இல்லையான்னு மோட்டரை செக் பண்ணிக்கோங்க அப்படின்னோடனே, பேசாமல் இப்படி அலையிறதுக்கு பதிலாக நம்ம ரெண்டு பேரும் இங்கேயே வந்து இருந்துடலாமே அப்படின்னு வந்து தமிழ் வந்து ஐடியா சொன்னானே, இது நல்லா தான் இருக்குது, ஆனால் உங்கள் அப்பா ஒத்துப்பாரா அப்படின்னு கேட்டோன்னே, அதெல்லாம் ஒத்துப்பார் அப்படின்னு சொன்னோன்னே, சரி தாராளமாக இங்கேயே தங்குங்க பாரதி அப்படின்னோடனே கையில் வச்சுருந்த சோப்பு சீப்பு இப்போ எல்லாத்தையும் வந்து கீழே போட்டுறாங்க. நிஜமாக தான் சொல்கிறீங்களா, அது இது போகிறோம், இதுக்கப்புறம் உங்கள் மனசை நான் மாற்றிடுவேன் அப்படின்னா, ஒரு கண்டிஷன் இருக்குது, பத்து நாள் தான் தங்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, பத்து நாள் இருக்குல்ல அது போகிறோம், அதுக்கப்புறம் வந்து உங்கள் மனசை எப்படி இந்த பத்து நாளில் மாற்றி என் கூட வந்து நான் உங்களுக்கு சென்னைக்கு அழைச்சிட்டு போகல, என் பேர் இந்த பாரதி கிடையாது, நான் உங்கள் பொண்டாட்டி கிடையாது அப்படின்னு செம மாதம் சொல்லிவிட்டு இந்த பக்கம் வந்து பேக் எல்லாத்தையும் வந்து ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ண ஆரம்பிச்சிடோன்னா ஆண்டாள் வராங்க. வந்தோடனே பாரதி கிட்ட கேட்குறாங்க, ஆமாம் என்ன ஆச்சு அப்படின்னோடனே, அது வேறு ஒன்றும் இல்லை, நீ நினைக்கிற மாதிரி ஆதி வந்து அவங்க வீட்டிலேயே நான் வந்து தங்க சொல்லிட்டாப்புல அப்படின்னு பாடுறேன். ஆதிக்கு இப்படிலாம் ஒரு முடிவு எடுக்கலான்னு வந்து தோணியிருக்கா என்ன? அவன் ஏன் என் புருஷனை பார்த்து கிண்டல் பண்ணுற அப்படின்னா, ஓ நான் கிண்டல் பண்ணுறேன்னா பின்ன எதுக்கு நீ பேசாமல் இருன்னு ஆண்டாள்கிட்ட சொல்லிட்டு, இத் அப்புறம் ஏன் உன்னை வந்து அங்கே தங்க சொல்கிறாரு ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு, இத்தனை நாள் நான் கஷ்டப்படுத்தினேன் இல்லையா, அதுக்கு பதிலாக வந்து அவர் கொஞ்சமாவது பதிலுக்கு அவர் பண்ணுவார்ல, அதனால தான். ஆனால் இந்த பத்து நாளில் அவர் மனசை மாற்றிட்டு அவர் வந்து என் கையை பிடிச்சிட்டு உங்கள் வீட்டுக்கு நான் வரல, என் பேர் பாரதி கிடையாது, என்னோடய லவ் வந்து நான் அவருக்கு நிரூபித்து காட்டாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதோட எபிசோடை சூப்பராக.